This video sponsor by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது 7 டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்காக ஒரு புதுசாக ஒரு மருந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா பிரபலமான விஞ்ஞானி நிபுணர் சச்சின் அவங்க தான் இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நார்மலாக அந்த சுகர் அந்த டிசீஸ்லேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு புதுசாக ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ வீட்டில் இருந்தபடி ஒரு 14 நாட்களில் அவங்களுக்கு வந்து இதை வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் இந்தியாவில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து ஒரு சுவாரஸ்யமான வழக்கு இருந்துச்சு. வந்த எல்லாருமே பார்த்திங்கன்னா நிபுணர் சச்சினுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. வீட்டில் எந்த வயசுலேயும் கூட வேலை செய்ய மாதிரி இருக்கும். அந்த சுகர் பேஷண்ட்டோட நோயை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஃபார்முலாவை வந்து செயல்படுத்துறதுக்கு ஒரு டீமுக்கு ஒரு தலைவராக இருக்கார். இதன் முக்கியமான ஆராய்ச்சி டெல்லியில் வந்து நடந்துச்சு. இந்த ஆராய்ச்சிகள் செய்கிறதுக்கு உங்களை தூண்டினது எது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காரு அப்படின்னா, சுகர் பேஷண்ட்டால் சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க என்னோடய தாய், அவங்க வந்து என்னோடய அம்மா வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணாங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க. இதுதான் வந்து எனக்கு வந்து இந்த சுகர் சம்மந்தமாக ஆராய்ச்சி செய்கிறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுகர் நோயாளி வந்து லைஃப் லாங்காக மாத்திரை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், சரிங்களா? ஒன் டைம் இந்த சுகர் வந்துருச்சு அப்படின்னாலே ரெகுலராக டேப்லெட் அது எப்போ நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தெரியாது, ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வந்து சுகர் பேஷண்ட்டுக்குன்னு தனித்துவமான ஒரு தயாரிப்பு வந்து உருவாக்கியிருக்கோம். அதை யூஸ் பண்ணுறதுக்கு டோட்டலாக ஒரு பாதிப்பு இல்லாத மாதிரி எல்லா கேட்டகரி மக்களும் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் மருந்தை எடுத்து ஒரு 5லேருந்து ஒரு 7 நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கடையில் உள்ள டேப்லெட்ஸ் எல்லாமே சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு சிம்டம்ஸை மட்டும்தான் அதை வந்து குறைக்குது. ஆனால் எங்களுடைய மருந்து வந்து நோய்க்கு வந்து அது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடையில் உள்ள நார்மலாக உள்ள மருந்துகள், அந்த மருந்துகள்லாம் பார்த்திங்கன்னா கல்லீரல், அப்புறம் வந்து ஸ்டொமக்கு ரெண்டையுமே டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்சுலின்னு நீ ரெகுலராக போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எங்களுடைய தயாரிப்போட நோக்கம் என்னென்னா கல்லீரலோட செயல்பாட்டை ரெக்கவரி பண்ணி எடுக்கிறது, சரிங்களா? அதில் நல்ல ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம். கல்லீரலில் நீரிழிவு நோய் வந்து சுகர் வந்து எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், டயபெட்டிக் 1, 2 இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் இந்த சுகர் மாஸ்டர்ஸ் இந்த மருந்து நீங்கள் எடுத்துக்கும் போது 14 நாள்லேருந்து 21 நாள் இதுக்குள்ளே ஒரு கம்ப்ளீட் ரிசல்ட்டை நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு டோட்டல் ரிசல்ட்டில் ஆராய்ச்சியில் இவங்க வந்து கண்டுபிடிச்சது எந்த லெவல்லலாலும் அந்த நோய் இருக்கலாம். ரெண்டாவது எந்த லெவலில் இருந்தாலும் இந்த பர்டிகுலர் பீரியடுக்குள்ளே அது சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்துருக்காரு. எல்லாருமே கொஞ்சம் இது சம்மந்தமாக நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். நார்மலாக நீங்கள் என்ன டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது, ரிசல்ட் இருக்குது, நார்மலாக உங்களுக்கு வந்து கல்லீரல் பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் நல்ல ஒரு அனலைஸ் பண்ணி உங்களுடைய டாக்டர்ஸ்ட்டையும் செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.